63 நாயன்மார்களில் ஒருத்தரான கோச் செங்கட் சோழ நாயனாருடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். இவருடைய முற்பிறவி அப்படின்னு சொல்லும்போது சிலந்தி தாங்க. என்னது சிலந்தியை? ஆமாங்க, திருவானைக்காவல் தான் இந்த வரலாறை நம்ம பார்க்குறோம். திருவானைக்காவலில் வந்து லிங்கத்தை பூஜை, யானை வந்து பூஜை செய்யும். அப்போ வந்து சிலந்தி வந்து மேலே வந்து வலையை கட்டும், லிங்கத்துக்கு மேலே வலை கட்டும், தூசி படாமல் அது வெயிலில் பாதுகாக்கிறத நினச்சி அது கட்டும். இப்படி டெய்லி இது கட்ட யானை வந்து அந்த சிலந்தி வலையை வந்து கலைச்சி விட, திருப்பியும் சிலந்தி கட்ட யானை வந்து கலைச்சி விட இப்படியே இருக்கும். ஒரு லெவலுக்கு மேலே யானைக்கு கோவம் வந்து என்ன பண்ணுது, சிலந்தியோட சண்டை போடும்போது சிலந்தியும் யானையோட தும்பிக்கையில் போயிடுது. அப்போது சிலந்தியும் இறந்தது, யானையும் இறந்துடுது. இந்த நிகழ்ச்சியில் வந்து சிலந்திக்கு வந்து மறுபிறவி அமைப்பு சிவபெருமான் கொடுக்குறாரு. அதுதாங்க கோச்செங்கட் சோழ நாயனார். அவர் தாங்க அவர். இவருடைய தாய் தந்தையருக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்து இவர் வந்து பிறந்தார். இவர் பிறக்கின்ற பொழுதே, பிறப்பதற்கு முன்னாடியே, அதாவது தாயினுடைய கருவற்றில் இருக்கும்போதே அந்த அரசவையில் இருக்க ஜோசியர் சொல்லுவார், இந்த ஒரு நிமிடம் வந்து தாமதித்து குழந்தை பிறந்தால் இது மிகவும் சிறந்த ஒரு அரசராக விளங்கும், எல்லாத்துலேயும் சிறந்தவராக விழுவார், சிவபெருமானுடைய கருணை இவர் மேல் இருக்கும், பார்வை இவர் மேல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த தாய் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரசவ வலியை தாங்கிக்கிட்டு ஒரு நிமிஷம் தாண்டி அதுக்கப்புறம் அந்த அவங்க குழந்தை பெற்றுக்குவாங்களாம். அந்த அளவுக்கு இவர் வந்து அந்த தாய் தன் மகனுக்காக பண்ண தியாகத்தை பாருங்கள். அப்படி பிறந்தவர் தான் கோச்செங்கட் சோழ நாயனார். இவர் வந்து முற்பிறவின் அமைப்பின் காரணமாகவே இவர் வந்து எல்லா விதத்திலும் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றார். இன்னொன்று வந்து இவர் வந்து எல்லா சிவ ஆலயங்களையுமே புதுப்பிச்சார். அதில் வந்து யானையை நுழைய முடியாத அளவுக்கு தான் வாசல் வைப்பாராம். முற்பிறவினுடைய அமைப்பு சிவ தொண்டு மட்டும் இல்லாமல் அந்த யானையினுடைய எண்ணமும் இவருக்கு இருக்கிறதுனால எல்லா கோயில்கள்லையுமே அவர் கட்டின எல்லா கோயில்களையும் யானை கருவறையில் யானை நுழைய முடியாது, கருவறையினுடைய கதவு சிறுசாக இருக்குமா. அந்த மாதிரி இவருடைய வரலாறு. ஸோ இவர் வந்து 63 நாயனில் ஒருத்தராக இருக்கார். இவருடைய குரு பூஜை இன்று, அதாவது மாசி மாதம் சதய நட்சத்திரம். இவருடைய திருவடியை நாம் வணங்குவோம்.